அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை இருபத்தி ஏழாவது குறள். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று கூறப்படுகின்ற ஐந்து தன்மாத்திரைகளின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில்தான் உலகம் உள்ளது. ஐம்புலன்களை இன்ன இன்ன இடத்திற்கு செலுத்துதல் கூடும், இன்ன இன்ன இடத்திற்கு செலுத்துதல் கூடாது என்று உய்த்து உணர்ந்து தேர்ந்த ஞானிகளது சொற்படி நடப்பார் உலகத்தார் என்று பொருள் கொள்ளலாம். பகுதி விகுதிகளாக பிரித்து ஆராய்ந்து தெரிந்து கொள்வது அறிதல் எனப்படும். அறிவின் கண் இது நடைபெறுகிறது. இதை உணரும்போது உலகம் தத்துவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. புலனடக்கம் யோக முயற்சி மூலம் பயிற்சி செய்து நடப்பதால் தத்துவங்கள் அறிந்து அந்த அறிவை கொண்டு வழி செல்ல ஏற்று இயற்கை தெரிய உலகம் தெரிய வரும். தத்துவ ஞானிகளின் புத்தியின் அறிவாக உலகம் தெரிகிறது. அவர்களே அறங்களை வகுத்து தந்தவர்கள். திருவள்ளுவரின் திருக்குறளும் அதில் ஒன்று. முற்றும் துறந்த துறவிகளின் பெருமை இவ்வாறு கூறப்பட்டது. இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த நான்கு குறளினால் துறவிகளின் பெருமைக்கு ஏது ஐந்தவித்தலும் யோக பயிற்சியும் தத்துவ உணர்வும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.